ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பீச்சுக்கிட்ட அப்படியே பிள்ளைங்களை கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல பார்த்திங்கன்னா எங்களுக்கு அஸ் யூஷுவல் எப்போவுமே கொடுக்குற ஒரு தாத்தா பார்த்தோம். அந்த தாத்தா அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். ஸோ மாங்காய் வேணும், உப்பு மிளகா வெட்டி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு பிள்ளைங்க மாங்காய் மரத்தை பார்த்தோன்னா ஆசை வந்துட்டு அதனால் வந்தோம். இங்கே பாருங்கள், சப்போட்டாவாக இருக்குது மரத்தில், தெரியுதுங்களா என்னன்னு தெரியலை. சப்போட்டா மாங்காய்லாம் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. மாம்பழம் பழுத்து பழுத்து கீழே விழுந்தது. ஸோ அது வந்து நாங்கள் வந்த நேரம் அவங்க எடுத்து வச்சுருந்தாங்களாம். எவ்வளோ மாம்பழம் நம்மளுக்கு இப்போ கிடச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபுல்லாக பெங்களூர் மாம்பழம் பழுத்துந்து எல்லாமே நம்மளுக்கு இப்போல்லாம் கிடைக்கிற மாம்பழம் பார்த்திங்கன்னா கல் போட்டு தான் பழுக்குது. ஸோ இந்த மாம்பழம் அழகாக இருக்குது பாருங்கள். மாங்காவும் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மாங்காய் பாருங்கள். ஸோ இது எங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ஹாப்பினஸ்.
ஐயோ, வீடியோ எடுக்கல. சொல்லுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்கள் வந்துட்டே இருந்தோமா, விளையாடிக்கிட்டு சும்மா பிள்ளைங்கள விளையாட வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாகவும் பச்சை பசேல்னு ஒரே பில்லுங்க. சரி, முயலுக்கு இற கிடச்சிட்டுன்ட்டு என் ரெண்டு வால் பசங்களும் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே பாருங்கள், பில்லை வேட்டையாட்டாங்க. எங்கே போனாலும் என் குட்டிசங்களுக்கு முயலுடைய பாசம் ஞாபகம். என்ன பாப்பா பிச்சிட்டியா? இன்னும் பிக்கணுமா? போதும்டா. இங்கே பாரு, அழகான ஒரு ஹைபிஸ்கஸ் ரெண்டு இருக்கு பாரு. வாவ், சூப்பராக இருக்குது ஹைபிஸ்கஸ். பிப்போமா? Wow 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 wow, super.
எனக்கு ஒண்ணு.
உனக்கு ஒன்றா செம்பருத்தி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. அழகா இருக்கு.
நான் இப்ப சாப்பிட போறேன்.
ஒரு டான்ஸ் ஆடுங்க பார்ப்போம்.
அம்மா, ஐயா.
அப்படியா?
ஏன்
அப்படியே பில்லை பறிச்சுட்டு செம்பருத்தி பூவை பாருங்க, பிள்ளைங்க அப்படியே பச்சையாக சாப்பிட்டாச்சு.
ஒரு இயற்கை காட்சியை பாருங்க. மரம் ரெண்டு மரம் சுத்தி வளர்ந்துருக்கு.
என்னது? அப்படியா? வாவ், சூப்பர்ல. அது உங்களை போல அக்காவும் தங்கச்சியும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ரெட்டை மரம் ஒன்றா வளர்ந்து நிற்கிது. எவ்வளோ சூப்பராக இருக்கலாம். இந்த மாதிரி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெட்டை மரம்? ஹாப்பியாம்மா? ஜாலியாக இருக்கா?
Jolly jolly, very happy,
ம், சரி வாங்க, முயலுக்கு அப்படியே சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். ஓடியாங்க ஓடியாங்க.
very very happy.
ம்,
அம்மா, அப்பா வராங்க.
அப்பா வராங்களா?
பாருங்க.
எங்களை ரோடு தான் இருக்குது.
கட்டி கட்டு பண்ணுவா.
ஏன்னா என்னை இன்சல்ட் படுத்திட்டா. 10 நேரம் அப்பா வராங்க அப்பா வராங்கன்னு ஏமாத்திட்டா பார்த்துக்கோங்க. அவளுக்கு சிரிப்பை பாருங்கள். என்னை ஏமாத்தினதுல அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு. உனக்கு சொர்ணியே இல்லையாம்மான்னு கேட்குறா பாருங்க.
18 தடவை
வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மாங்காய் நம்மளுக்கு பால் வடிய வடிய பிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ மாங்காய் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னைக்கு நம்மளுக்கு மாங்காய் வேட்டை. இந்த மாம்பழம் நல்லா இருக்கிற மாம்பழம். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது, பட் வந்து கொல கொலன்னு இருக்குது. இது தனியாக பிரித்து வச்சிட்டேன். கொஞ்சம் லைட்டாக இருக்கிறது. இது எல்லாமே ஒரு 2 நாள் தாங்கும். இது வந்து லைட்டாக விழும்போது கீழே கல் எதுலையும் பட்டுட்டு மற்றபடி பழம் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்காய் வேட்டை. மாங்காய் சீசன் முடிய போகுது. ஸோ ஆசை தீர இன்னைக்கு சாப்பிட வேண்டியதுதான். புளிக்கல? ஓ, உப்பு மிளகா எடுத்துட்டு வாங்க, போய் அப்படியே போட்டு சாப்பிடலாம். ஓடு. புளிக்குதா? புளிக்கலையா? சரி, உப்பு மிளகா போட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட் இருக்கும். ஓடுங்க, எடுத்துட்டு வாங்க. அப்படியே எடுத்து உப்பு மிளகாவை தொட்டு
எடுத்த
சியர்ஸ் பண்ணுவோம்.
Yes. Yes.
Riya இந்த அடுப்பில் சுட்டு எங்களுக்கு மாங்காய் கொடுத்துருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பில்லு போட்ட உடனே என்ன வேக வேகமாக சாப்பிட்றாங்க. இதுக்காக தான் ரிஷா தேடி தேடி பிச்சா போல. அவளுக்கு தெரிஞ்சது கூட நம்மளுக்கு தெரியலை. ஏம்மா பாவம் பிள்ளைங்க பசியில் இருந்திருக்காங்க. நீங்கள் சாப்பிட்றா, நீங்கள் சாப்பிட்ற. ஹாப்பியா? அவங்க அக்கா பிச்சுட்டு வந்து போட்டா எவ்வளோ பில்லோ. டெய்லி உங்களுக்கு புல்லு இன்னைக்கு கிடைக்கும். ஓகே, சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிட்டோம். அவ்வளோ சந்தோஷம்.
டேய்.